sleeve கட் பண்ணலாம் வாங்க. இப்போ உள் பக்கம் வெளி பக்கம் நமக்கு அடையாளம் தெரியணுன்றதுக்காக ராங் சைடு போட்டுக்கோங்க. ராங் போட்டு இருக்கிறது உள் பக்கம், ராங் இல்லாத வெளிப்பக்கம். இப்போ ப்ளவுஸை ரெண்டாக மடித்து சுருக்கம் இல்லாத லெவல் பண்ணிவிட்டு மறுபடியும் நாலாக மடிங்க. மடித்து கரை இருக்க பக்கம் கீழ்ப்பகுதியில் இருக்கணும், மடிப்பு மேல் பகுதியில் வச்சு இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ண போகிறோம். இதே மெத்தடில் ஸ்லீவ் கட் பண்ணிங்கன்னா சுருக்கம் எந்த இடமும் வராது, ஆம்கோல் பகுதியிலையும் சுருக்கம் வராது, கையோட உயரத்துலேயும் சுருக்கம் வராது. எம்மிங் பண்ண எவ்வளோ தேவையோ அதை விட்டுட்டு மீதி அளவு மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணும்போது உயரத்தை கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். கீழ்ப்பகுதியிலையும் சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். பேக் சைடு தையல் இருக்கும், அந்த தையலிருந்து மார்க் பண்ணி அந்த தையல் எங்கே இருக்கோ அதே அளவில் மார்க் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி மின் கையை வச்சிங்கன்னா அதே தையல் இருக்கும், அதிலே மார்க் பண்ணிவிட்டு பேக் மார்க்கையும் ஃப்ரண்ட் மார்க்கையும் லெவல் பண்ணிவிட்டு கட் பண்ணலாம். தைக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை விட்டுட்டு மீதியை கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது கிராஸாக கட் பண்ணுங்கள். இந்த பீஸு அளவு பத்தலைன்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நாலு மடிச்சிருக்கிறத ரெண்டாக எடுத்துட்டு ஒரு பகுதியை மட்டும் கிராஸாக கட் பண்ணுங்கள். நாச்சி லெவலாக வச்சுட்டு கிராஸாக கட் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் கட் பண்ண தேவையில்ல, ஒரே பீஸாக கட் பண்ணிங்கன்னா அதுவே லெஃப்ட்டு ரைட்டுன்னு நம்ம சரி செஞ்சு தைச்சிக்கலாம். இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸ்லீவ் எடுத்து லெஃப்ட்டு ரைட்டு வச்சு பார்ப்போம். இது வந்து ரைட் சைடு, இது ரைட் சைடான ஸ்லீவு. கிராஸாக கட் பண்ணும்போது அந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். அது வந்து ஆம்கோல் பகுதியில் தையல் போடும் போது சரியாக இருக்கும். இது லெஃப்ட் சைடு. ரெண்டுமே எடுத்து மார்க் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம தைக்கும் போது மாறாத லெஃப்ட்டு ரைட்டுன்னு தைச்சிக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்து வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.